குழந்தைகளா, நாம இப்போ சில பழமொழிகளை பத்தி பார்க்கலாம். முதல்ல, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பொருள்: உனக்கு உதவி செய்தவரை என்றும் மறவாதே. அடுத்தது, எடுப்பார் மழுவை தடுப்பார் புலியை கொடுப்பார் அருமை. பொருள்: அரும் செயல் ஆற்றுபவர்கள் உண்டு, ஆனால் ஈகை குணமுடையோரை காணுதல் அரிது. அடுத்தது, வைத்தால் பிள்ளையார் வலித்து எறிந்தால் சாணி. பொருள்: என்னால்தான் உனக்கு உறவும் பேரும் என்று ஒரு மனிதன் தன்னை அண்டியிருப்பவனை நோக்கி சொன்னது. அடுத்தது, எங்கே திருடினாலும் கன்னக்கோல் வைக்க ஒரு இடம் வேண்டும். பொருள்: திருடரும் தன் வீட்டில் திருட மாட்டான். அடுத்தது, சிதம்பரத்தில் பிறந்த பிள்ளைக்கு திருவெண்பாவை கற்றுக் கொடுக்க வேண்டுமா? திருவெண்பா சிதம்பரம் சிவன் கோவில் அம்பலத்திலும் ஊரிலும் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும் போது அந்த ஊரில் பிறந்த குழந்தை கூட எளிதில் திருவெண்பாவை கற்றுக்கொள்ளும். அடுத்தது, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். பொருள்: ஒரு மகாகவியின் தாக்கம் அவர் வீட்டில் உள்ள பொருட்களிலும் பயிலும். அடுத்தது, ஆண்டிமகன் ஆண்டியானால் நேரம் அறிந்து சங்கு ஊதுவான். பொருள்: தந்தை தொழிலும் பழக்கமும் மகனுக்கு எளிதில் வரும். அடுத்தது, சும்மா கிடந்த சங்கை ஊதிக் கெடுத்தான் ஆண்டி. பொருள்: முன்பின் பழக்கம் இல்லாதவர்களை கூட்டாக வைத்துக் கொண்டால் காரியத்தையே கெடுத்து விடுவார்கள். அடுத்தது, வந்ததை வரப்படுத்தடா வழக்காட்டு ராமா. பொருள்: முதலில் வரவேண்டியதை ஒழுங்காக வசூல் செய்துவிட்டு பின் வராத கடன்களை பற்றி யோசிக்க வேண்டும். அடுத்தது, கழுதைக்கு பரதேசம் குட்டிச்சுவர். பொருள்: ஒரு குட்டிச்சுவரின் பக்கத்தில் நாள் முழுவதும் நின்று கொண்டு பொழுது போக்குவது கழுதைக்கு புனித யாத்திரை போவது போல. அடுத்தது, சோற்றில் கிடக்கிற கல்லை எடுக்க மாட்டாதவன் ஞானத்தை எப்படி அறிவான்? பொருள்: சோறு உண்ணும் போது அதில் உள்ள சிறு கல்லை எடுத்துவிட்டு உண்ண முனையாதவன் எப்படி ஞானம் என்பது என்னவென்று அறிய முடியும்? அடுத்தது, உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார்பாளையம் போய் உடும்பு பிடிப்பானா? பொருள்: உள்ளூரில் ஒரு சிறு செயல் செய்ய தெரியாதவன் முன்பின் தெரியாத ஒரு பெரிய ஊருக்கு போய் அங்கு ஒரு பெரிய செயலை செய்து காட்டுவானா?
அடுத்தது, ஆனையை முழுங்கின அம்மையாருக்கு பூனை சுண்டாங்கி. பொருள், ஒரு பெரிய செயலை செய்து காட்டியவருக்கு சிறிய செயல் எம்மாத்திரம்? அடுத்தது, கொட்டி கொட்டி அளந்தாலும் குறுணி பதக்கு ஆகாது. பொருள், ஒரு சின்ன அளவை ஒரே தடவையில் பெரிய அளவை கொண்ட கொள்கலத்தை போல அதிக அளவு அளக்க முடியாது. அடுத்தது, ஒண்டிக்காரன் பிழைப்பும் வண்டிக்காரன் பிழைப்பும் ஒன்று. பொருள், பிரம்மச்சாரியாக தனியாக இருப்பவன் வாழ்க்கை வண்டி ஓட்டுபவன் ஒருவனது வாழ்க்கை போல. அடுத்தது, எள்ளுதான் எண்ணெய்க்கு காய்கிறது, எலிப்புழுக்கை என்னத்துக்கு காய்கிறது? பொருள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள் மத்தியில் உலவுவது எதற்காக? அடுத்தது, உழைவழியும் அடைமழையும் பொதி எருதும் தனியுமாய் அலைகிறது போல். பொருள், பொதி சுமக்கும் ஓர் எருதுடன் அடைமழையில் கால்கள் இறங்கும் சேறு நிறைந்த சாலையில் செல்வது போன்ற சிரமம். அடுத்தது, உண்பான் தின்பான் பைராகி குத்துக்கு நிற்பான் வீரமுஷ்டி. பொருள், வடநாட்டில் இருந்து வந்த பைராகி சந்நியாசி மேஜையில் அமர வைக்கப்பட்டு உணவால் நன்கு உபசரிக்கப்பட்டு தின்பான். உணவை தயார் செய்து பரிமாறிய வீரமுஷ்டியாகிய நான் வாங்குவதோ வசவும் உதையும். அடுத்தது, களமாவு இடித்தவள் பாவி, கப்பி இடித்தவள் புண்ணியவதியா? பொருள், ஒரு கலம் மாவினை நான் இடித்து சலிக்க அவள் கொஞ்சம் கப்பியை எடுத்து இடித்துவிட்டு பேர் வாங்கிக் கொள்கிறாள். அடுத்தது, ஒரு குருவி இரையெடுக்க 9 குருவி வாய் திறக்க. பொருள், இரை தேடி வருவது ஒரு தாய்க்குருவிதான், அதற்கு 9 குஞ்சுகள் வாய் திறக்கின்றன. அடுத்தது, இடித்தவள் புடைத்தவள் இங்கே இருக்க எட்டி பார்த்தவள் கொட்டிக்கொண்டு போனாள். பொருள், நெல்லை இடித்தும் புடைத்தும் அரிசியாக்கி பின் சோறாக வடித்து போட்டவளாகிய நான் இங்கிருக்க வெறுமனே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு எல்லாம் கொடுக்கிறான். அடுத்தது, இட்டவர்கள் தொட்டவர்கள் கெட்டவர்கள், இப்போது வந்தவர்கள் நல்லவர்கள். பொருள், கொடுத்தவர்கள் உதவியவர்கள் எல்லோரையும் கெட்டவர்கள் என்று ஒதுக்கிவிட்டு புதிதாக வேலைக்கு வந்தவர்களை நல்லவர்கள் என்று சொல்லுவது. அடுத்தது, அப்பா சுவாமிக்கு கல்யாணம், அவரவர் வீட்டில் சாப்பாடு, கொட்டுமேளம் கோவிலிலே, வெற்றிலை பாக்கு கடையிலே, சுண்ணாம்பு சூளையிலே. பொருள், அப்பா சுவாமியை விட ஒரு கஞ்சனை நீங்கள் பார்த்ததுண்டா?
அடுத்தது பட்டும் பாழ் நட்டும் சாவி. பொருள்: நான் பாடுபட்டதெல்லாம் வீணாயிற்று, நான் நட்ட பயிரும் நெல்மணிகள் திரளாமல் பதராயிற்று.